Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம vela மீன் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Vela மீன் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, சாப்பிட அதை விட நல்லா இருக்கும். இப்போ நம்ம ஒரு மீன் எடுத்து சைடில் உள்ள இறகெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மீனில் உள்ள இறகு நல்லா கட்டியாக இருக்கும். இந்த இறகுல உள்ள முட்களும் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அதனால் கேர்ஃபுல்லாக கட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணோன்னா கையில் முள் விடாமல் கட் பண்ணலாம். இந்த vela மீனில் அதிகமான செதில்கள் இருக்கும். முதல்ல நம்ம இந்த மாதிரி கை யூஸ் பண்ணி எல்லா செதிலையும் எடுத்துடலாம். ரெண்டு பக்கம் கை கொண்டு இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறமா கத்தி யூஸ் பண்ணி இந்த மாதிரி எல்லா செதிலையும் எடுத்துடலாம். கை கொண்டு எடுக்கும்போது எல்லா செதிலும் மேக்ஸிமம் போகாது. அதனால் கத்தி வச்சு ஒரு தடவை கூட எடுக்கும்போது ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகும். நம்ம க்ளீன் பண்ண மீனை பாருங்கள், எல்லா செதிலும் சூப்பராக போயிருக்கு. இப்போ நம்ம மீதி இருக்க எல்லா மீனில் உள்ள செதில்களையும் இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஒவ்வொரு மீனாக பீசஸாக கட் பண்ணிடலாம். பீஸ் உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு கட் பண்ணிடலாம். முதல்ல நம்ம மீனோட தலைப்பக்கத்தில் கட் பண்ணிடலாம். மீனோட போலை முதல்ல இலக்கிடலாம். மீனோட போலையும் ரொம்ப கட்டியாக இருக்குது, அதனால் கேர்ஃபுல்லாக எடுத்துடலாம். மீனோட போலையை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பிடிச்சி இழுத்தீங்கன்னா சூப்பராக கலந்து வந்துடும். இப்போ நம்ம அதனோட பூ குடலெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம பீசஸை கட் பண்ணிடலாம். உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு கட் பண்ணிடலாம். நம்ம இருக்க எல்லா மீனையும் கட் பண்ணிட்டோம். இந்த மாதிரி கடைசி ஒரு 5 டைம்ஸ் நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்தோம்னா முடிஞ்சிச்சு. Vela மீன் க்ளீன் பண்ண தெரியாதவங்க இந்த மாதிரி வாங்கி க்ளீன் பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் சேனல் வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.